இப்போ போகிறோம். பாய் சொல்லுங்க காய், கேதலுங்க காய். இப்போ பாப்பன் சாப்பிட்டு வேலை என்ன நல்லா இருக்கும்னு தெரியும்.
சும்மா தண்ணி என்ன சாப்பிட்டு பாரு.
நல்லா இருக்கும். என்ன சாப்பிட்டு பார்க்க வசந்துக்கு அம்மா என்ன மனசு தெரியுமா? அப்போ எங்கே வசந்த் போனீங்கன்னு பார்க்க எனக்கு ஒரு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிச்சு. என்ன சர்ப்ரைஸ்ன்னு பார்க்கணுமெண்டு எல்லாருக்கும் மாவலாக இருக்குது. இதுக்கு புத்தக எங்கே எத்துக்க புத்தக புத்தக எத்துக்க புத்தக இப்படிலாம் முருங்கி எறிஞ்சு விடுவான். இப்போ வந்து நாங்கள் வீட்டையும் வந்தாச்சு. சரி, கை கைக்க விட மாட்டேன். என்னடா இது கடவுள் எங்களை சலூனில் விட்டுட்டு வசந்த் எங்கே போட்டுது கொண்டு பார்த்தா ஒரு அகண்டில் ஒரு கொஞ்ச நேரத்தில் வருது. என்ன வசந்த் ஏன் இவ்வளோ நேரம் நீங்கன்னு கேட்க, நான் நான் நான்
ஆ நான் இந்த உருட்டி போட்டு ஓ நம்ம டீச்சர் என்று சொல்லி அந்த ஓராங்கட்ட அதில் இருக்கிற தெரியும் எனக்கு.
தெரியும். அவ வைக்கிற அப்போது
அவன் தன்றது. எஜமான மண்டைக்கு ஏற்ற மாதிரி தான் போகுது.
அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். அதாவது நான் வந்து கீழே அப்படி சப்பானி கட்டி கொண்டு இருக்குது. என்னை சுற்றி பார்த்தீங்கன்னா ரெண்டு சொப்பின் பேக்கி, ஒரு சில்வர் தட்டு, அப்புறம் ஒரு தண்ணி ஜோக்கு எல்லாமே இருக்கிறேன். இசி இருக்கிறேன் என்ற வச்சிருக்கிறேன். அப்போ என்ன நான் மாஜிக் காட்ட போகிறீங்க? அப்படி எதுவுமே இல்லை. இன்றைய தினம் வந்து வெள்ளிக்கிழமை. அப்போ வெள்ளிக்கிழமை என்றாவே எங்களோட வீட்டில் நாங்கள் வந்து அடுப்பு மூட்டுறையில என்ன சார் அடுப்பு இல்லை, கேசுனாலும் போடலாம் தானே, அதுவும் வந்து போடுற இல்லை.
இந்த அடுப்பு இல்லை.
என்னென்னு பார்த்தீங்கன்னா கிழமை வந்து நாங்களோ குரக்கன் புட்டா வச்சு சாப்பிட்டு இதர வாழைப்பழமும் குரக்கன் புட்டும் வந்து காலமாக வச்சு சாப்பிட்டுட்டோம்.
இப்போ காலையில்
அப்போ மதிய நேரம்ண்டா வந்து நான் சமைக்கிறேன் இல்லை. இரண்டு பார்த்தீங்கன்னா நிறைய மரக்கறியோட சாப்பிட்றக்கா வந்து நான் வந்து சமைக்கிறேன் இல்லை. ஏனண்டா எனக்கு வந்து மூத்த அக்கா வந்து ஒவ்வொரு வெள்ளியிலையும் வந்து சாப்பாடு கொடுத்து விட்றவா. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த என்ன ஒரு பெரிய பாசலண்டு இப்போ தான் வந்து குண்டு தோசை அண்ணா வந்து அத்தான் வந்து கூப்பிட்டு தந்துட்டு போனவர். அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் இதை வந்து என்ன சாப்பாடுன்ற பிரித்து பார்த்து நான் வந்து வடிவா வசந்துக்கும் குழைச்சி கொடுத்து இன்றைக்கு நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். அப்போ தம்பி குட்டிக்கும் வந்து சாப்பாடெலாம் தீத்தி குளிச்ச பார்த்து நித்திரையாக்கியாச்சு. அதையே தான் வீடியோ எடுக்க விடுறாரு. எல்லா இதில் தண்ணி சொக்க கிடக்காது, வாழைப்பழம் கிடக்காது, வசந்தின்ற கீரை வடை கிடக்காது. விருந்தாளி வந்து நிற்க நம்ம தான் வெள்ளிக்கிழமை அது தானே நான் தருவி நம்மண்டு. அப்போ இதைத்தான் வந்து இன்றைக்கு சாப்பிட்டு ஒரு வீடியோ வந்து பதிவு செய்ய போகிறோம். ஒரு திறந்து பார்ப்போம் என்னன்ட்டு. எனக்கே ஆவலாக கிடக்கு தெரியும் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னம் வந்து எப்போ திறந்து பார்க்க போறேன்ட்டு.
ஷாப்பிங் பேக்கெலாம் டக்குனு கிழிச்சிடுவோம் தெரியுமோ? ஆமாம், பாசல மக்காவுக்கு கட்ட தெரியா போகிறோட ஏன்னா ரொம்ப சோறு இல்லை.
இந்த பாசம் தான் கட்டலாம்.
இந்த அப்போ குடும்பம் பெருசு தானே. சுஸ் அம்மா அம்மையா பாருங்க, நெஞ்சு மக்களே பாருங்க இவ்வளோ சோறு. இந்த பொரிச்ச மிளகாய், வடை, அப்புறம் வந்து அப்பளம், பப்படம். எனக்கு பப்படம் பிடிக்காது, இன்னமும் தெரியல.
இப்பயும் இருக்கணுமே.
எனக்கு சின்ன வயசுலேருந்து அப்பளம் பிடிக்காது. அப்படியே பார்த்தீங்களாண்டா ஏஞ்சம்மாவை கட்டின நேஞ்சம்மா வாவன் பிள்ளைக்கும் குழச்சி தரலாமண்டா. நான் வீடியோவுக்கு வர இல்லையா இருக்கிறான். அப்போ ஆகா கன நாளைக்கு அப்புறம் எனக்கெல்லாம் இந்த கறிகள் காய்ச்ச தெரியாது. என்ன கறி பார்த்தீங்களா?
இல்லாட்டி மட்டும் காய்ச்சி கிழிச்சிருவீங்க. ஒரு சோறு தான் சாப்பிடுவோம்.
பாம் பெலாக்கொட்டையும் முருக்கங்காயும் குழம்பு. கேட்கவே வாயெல்லாம் ஊறுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சோயா மீட்டு கறி, சோயா மீட்டு வசந்தோ, சோயா மீட்டு கத்திரிக்காய் கறி, பீட்ரூட்டு, முட்டை, பருப்பு, பிலாக்கொட்டையும் முருக்கங்காவும் குழம்பு. அருமையாக தான் இருக்க முடியும். வெள்ளிக்கிழமை தானே. அப்போ குழச்சி இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து எனக்குமே பில்லாக்கொட்டை முருக்கங்காய் குழம்பு விருப்பம் நல்லா இருக்கும். அதோட அக்கா பீட்ரூட் வந்து கறி காய்ச்சல இன்றைக்கு என்னவோ செய்து வச்சிருக்கு, சம்பல் போட்டிருக்கும். வர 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 அஞ்சு பில்லாக்கொட்டை
வீட்டை சாப்பிட முடியும்.
இல்லை இல்லை வாய பார்க்க போகிறேன் பட்ஜெட்டு. என்ன கதவை தாரு இல்லை கதையெல்லாம் கேட்குது பாருங்க.
என்ன கொட்டையில சேலை போட்டுறீங்களோன்னு கேட்குறான்.
அதுக்கு பதில் தெளிவாக கேட்கணும், கதை கேட்க வந்து கேட்கணும் மாட்டி தெளிவாக அதை விட்டுட்டு என்ன செய்ய போறீங்கன்றது என்ன கதை?
ரைட்.
ஏன் வந்துருக்குறீங்க பக்கத்தில்?
வெள்ளிக்கிழமை அப்பா வெள்ளிக்கிழமை என்று சொன்னாலே நான் மரக்கறி ஒரு காலமும் சாப்பிட்றதே இல்லை. ஆனால் இப்போ ஒரு குறுகிய காலமாக வெள்ளிக்கிழமையிலே சாப்பிட்டாச்சு.
ஏ சாப்பிட வழுக்கட்டுட்டேன்.
என்ன பசி.
என்னத்துக்காக? அக்காண்ட சாப்பாடுன்னா வசந்துக்கு விருப்பம். அதை சொல்லுங்க.
ஓ
இப்போ பாப்பன் சாப்பிட்டு மேலே என்ன நல்லா இருக்கும்னு தெரியும். அருமையாக இருக்கும், நல்லா இருக்கும்.
சும்மா சரி என்ன சாப்பிட்டு பாரு.
என்ன சாப்பிட்டு பார்க்க வசந்துக்கு அம்மா என்ன மனசு தெரியுமா?
குழைங்க உங்களாச்சும் தாங்க உங்களுக்கு.
உங்களுக்காக வசந்தா இருக்கா சாப்பிட்டு காட்டுறேன் தெரியும். வா வா கிடக்கு.
நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்டு நல்லா இருந்தா கத்தரிக்காய் அப்படியே பின்னட்டு இல்லை.
ஏஞ்சம்மாவுக்கு வந்து கத்தரிக்காய், அவாக்கு வந்து
அது என்ன குழாச்சி இப்போ கவலம் இல்லை தர புரியும். கவலம் உண்டு அதில் அப்புறம்
கபலம் கவலம்.
ஆனால் ஒரு பசியாக தான் கிடக்கு.
எனக்கும் சரியான பசி அப்போ நேரத்தை கதவையை பார்த்து கொண்டிருந்தேன் நான். என்ன இன்னும் சாப்பாடு வரையிலையண்டு பெரியொன்னா வேற சொன்ன நான், என்ன பேர் இன்னும் சாப்பாட்டை காணையில் என்னைக்கே வாரீங்களண்டு.
ஆனால் ஒரு மாதிரி ஒவ்வொரு வள்ளியிலேயும் இந்த சமையல் செலவாக நமக்கு இல்லை.
50,000 இல்லை தந்திருக்கிறீங்க.
அதில் இப்போ எவ்வளோ இருக்கோ கேட்டால் சிரிப்பீங்க மக்களை. நீங்கள் கடைசியெலாம் சொல்லணும்.
சொல்லக்கூடாது, கடைசியில் சொல்லணும் பசங்க.
எப்படி இருக்கு? அதான் நல்லா இருக்கு.
சின்ன கை தானே உங்களுக்கு. ம் இப்படி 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 உருட்டி போட்டு ஏன் எனக்கு அது வேணாம்.
ம்
இந்த இப்படி உருட்டி போட்டு
விடு. மிளகா எந்த மிளகா நீங்கள் வடையை சாப்பிடுங்க.
உங்களுக்கு ஒன்று இருக்குதா?
எனக்கு இருக்க
ம்
பேசா நீங்கள் ஒரு பக்கத்தில் சாப்பிடலாம் போல இருக்கு.
அப்படி
சும்மா என்ன
குறைப்பு கூடிட்டோ?
குறைக்குதோ? எனக்கு குறைக்கலை, எனக்கு கதமாக இருக்குது. பச்சை மிளகா கிடக்கு கவனம். நல்லா இருக்குல்லக்கா அந்த கறி.
ம்
முருக்கங்காய் குழம்பு புட்டுக்கு மணியாக இருக்கும். அந்த மொள்ளை புட்டுக்கு செத்தல் மிளகா பொரிச்சு சாப்பிட்ற டேஸ்ட் என்ன சார்?
ம்
நான் முட்டை சாப்பிடுங்க, எனக்கு முட்டை வேண்டாம். நான் முட்டை பிடிக்கும், எனக்கு வந்து முட்டை பிடிக்காது. நீங்கள் சாப்பிடுங்க முட்டையை. மிளகறி சோறு சாப்பிடக்கப்புறம் முட்டை வைக்கக்கூடாது சார். ஆனால் அக்காப்பா ஒவ்வொரு வள்ளியில் முட்டையை வச்சு கொடுத்து விடுமே சார்.
இது கத்தரிக்காய் கடலை வெள்ளை கறி.
கடலை கத்தரிக்காய் என்ன சோயா மீட் உங்களுக்கு விருப்பமான கறியை பண்ண உங்களுக்கு குழச்சி தரலாம் பாருங்க.
ம் எனக்கு விருப்பம்ன்ற விட ஏஞ்சமாக்கு நல்ல விருப்பம்.
அப்போ உங்களுக்கு விருப்பம் இல்லையா?
எனக்கும் விருப்பம்
கடலை கத்தரிக்காய் யாருக்கு தான் விருப்பம் இல்லை சார்.
அதுதானே.
ஆனால் வசந்துக்கு மிரக்கறி கறியோ என்ன கறி வச்சாலும் ஒரு பொரியல் வேணும். என்ன பொரியல் இல்லாட்டி வசந்துக்கு கோவம் பெறும்.
ம் அதை சாப்பிட கடிச்சு சாப்பிடணும்.
வாழைப்பழம் கழிச்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கு. வசந்த் பெண் என்னைக்கு வந்து என்ன மனம் சொல்லுது.
ம்
என்ன சொல்லட்டும் பெரிய
கிழமை நாள்லேயும் இப்படி சாப்பாடு வந்து விட்டால் உங்களுக்கு ஒரு காய்ச்சலும் இல்லையா?
சட்டா சொன்னா தரும். எனக்கு மனச்சாட்சி ஒன்று இருக்கேன், இப்படி செய்யக்கூடாது. நான் வீட்டில் சமைக்கணும் இல்லை, நான் கொத்து விழாக்கிறல. அதுதான்
மற்ற குத்து பிளாக்காதாங்கிறது காணும் காணும் அது ஏஞ்சமாக்கு.
இல்லை. நீங்கள் நினைப்பீங்க அனு பெரிய புடியா வைக்காதாமன்ட்டு. உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது.
இப்படி தான் சின்ன வயசில் எல்லாரும் மிதித்தி போட்டு
உங்களோட அம்மா உருட்டி உருட்டி தருவானே.
அம்மா உருட்டி உருட்டி தருவா. அதுவும் பெரிய ஒரு சட்டிக்கை போட்டு குழைச்சிட்டு எப்படி தான்.
அது நல்ல வாசியாக இருக்கும். அது வந்து என்னமோ தெரியல, எங்களோட அம்மா அம்மா அப்படி தான் செய்வா வசந்த்.
ஆனால் அதுவா தர்ற உருண்டை பெருசாக இருக்குது
என்னன்னு சொல்லுவாங்க. அப்போ பழஞ்சோறு வெள்ளிக்கிழமை என்றா வந்து மரக்கறிகள் நிறைய காய்ச்சிட்டான் அம்மா. அப்போ விடியல் என்ன செய்வான்டா, அப்படியே பழஞ்சோறு எல்லாம் அப்படி புட்டு பழம் புட்டு அப்படியே போட்டு பிரட்டி சூடாக்கி போட்டு சட்டிக்கை போட்டு பிரட்டி போட்டு நானும் தம்பியும் தான் கூட இதில் விருப்பம். எனக்கும் தம்பிக்கும் தான் விருப்பம். சாருவக்கா பழம் புட்டெல்லாம் சாப்பிட மாட்டா. அப்போ நானும் தம்பியும் வந்து இப்படி இருப்போம் பக்கத்தில் பக்கத்தில். சின்ன வெங்காயம் உடைச்சி அம்மா தருவா.
புட்டுக்கும்.
குழச்சி போட்டு மானண்ணாக்கு நல்ல விருப்பம். குழச்சி போட்டு தருவா, ஒரு லெவலாக இருக்கும்.
பழம் புட்டும் கறியும் நல்லா இருக்குமே. ஆனால் பழஞ்சோறுனா ஒரு சாப்பிடலாம்.
பழஞ்சோறும் ஒரு லெவலாக இருக்கும். அம்மா குழச்சி தருவா. அம்மா தண்ணி ஊற்றி வைக்கிறவா சோத்துக்கு. ம்
ம் வேணும் வேணும்.
அது சாப்பிடுங்க.
ஆ போய் குழச்சி தரைக்கு சாப்பிட விருப்பம் ஆகும்.
அதெல்லாம் யாரும் என்ன விருப்பம் அப்படி சாப்பிட.
ஆ
ஓ யாரும் குழச்சி தந்தல்லோ. சின்ன வெங்காயம் கடிக்கணும், அது வந்து பழம் சாப்பாடுகளுக்கு நல்லாயிருக்கும். எங்களோட அம்மா செய்து தருவா, நல்லா இருக்கும்.
உங்களுக்கு உருண்டை பிடிக்க தெரியா?
உண்மைதான். அது பெரிய கவலை வந்து கை வேணும். மிளகா கொட்டை சாப்பிட்றீங்களா?
சாப்பிடுதா?
ம் ஏய் ஆ சில பேர் சொல்கிறேன் நம்ம சார், சில பேர் சாப்பிட சில பேர்கிட்ட கையை பார்த்து எப்படியானாக்களை நரைஞ்சு கொள்விணுமா.
ம்
சாப்பிட ஒரு நாளுமே இந்த நடு கை இருக்கு, வட்ட கை, அதில் வந்து முட்டுப்படக்கூடாதான்.
ம் உங்களை முட்டுப்பட்டு
எனக்கு முட்டுப்படுதேன்னு சொல்லுங்க அப்பா. முட்டுப்பட்டா அந்த பொம்பளையில ஆக்களை வந்து சொல்கிறேன்னா சிலவாளி என்று
அப்போ எங்களை எல்லாம் முட்டு போடுறாங்க.
சாப்பிட கூடுதல். இப்போ நீங்கள் குழச்சி இப்படி நான் தாரடியாக சாப்பிட்றீங்க அப்படி ஆக்கள் சொல்கிற வீணா
உண்மைதான் சொல்கிறேன் நான்.
எவ்வளோ அதில் முந்தி ஆக்கள் எல்லாம் அவதானிக்கிறேன்னுமா சாப்பிட அவதானிப்பினமாம்.
ம் ஆனால் அவ சொன்னதெல்லாம் உண்மை தானே.
விறகு அடுப்பெரிக்கைக்கியா நிறைய விறகு வச்சு எரிச்சா அந்த பொம்பளை வந்து ஊதாரியா. எப்படி
இப்போ நீங்களும் ஒரு பழங்காலத்தாள் தானே.
இல்லைங்க, அப்படிதான் சொல்கிறேன் நான். அதெல்லாம் கேட்டு கேட்டு சொல்கிறேன்.
மக்களை பாருங்க, உருண்டை நிலவை உருண்டை கொஞ்சம் கொஞ்சம் சின்ன நாய் கொண்டு வருது.
நீங்கள் பிடிச்சி சாப்பிடுங்க, எனக்கு தெரியா.
வடையெடுத்தாங்க
இந்த வாடை கடிக்கிறதுக்கு பல்லு சரி வேற எனக்கு.
இளம் வயசில் பல்லு சரியில்லை சொல்லி சொல்கிறீங்க.
எனக்கு பிடிக்காது அந்த வடை அப்படி சொல்லி விடுறேன் நேரடியாக. இப்போ அடுத்த என்ன செய்ய போகிறோம் நாங்கள்?
அடுத்த வந்து
தண்ணி குடிக்க போகிறோம்.
சாப்பிட பொருளோட போகணும் இல்லை.
ஓ தம்பி குட்டி உடம்பை தான் நான் கூட்டி கொண்டு போகலாம்ப்பா.
ம்
அது என்னதுக்கு?
ஏஞ்சம்மா அழகுபடுத்த.
ஏஞ்சம்மாவை அழகுபடுத்துறதுக்கு பியூட்டி பார்லர் இருக்கும்.
ம் ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிட்டு
அதுதான் கட்ட என்ன செய்யறா அப்போ என்ன தான்.
ம்
ம் ஓகே, குட்டி பழம் எங்கே போகிறோம்? காய் சொல்லுங்க, காய் காய் சொல்லுங்க, காய் காய் சொல்லுவேன், காய் சொல்லுங்க.
மதிய நேரம் நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து போட்டு புறப்பட்டாச்சு.
ம் தம்பி குட்டி நித்திரால வந்து ஒழும்பிட்டார். அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஓ கொமரோ எப்படி திடீர்னு அங்கே அம்பி.
பார்க்குற பார்வை பாருங்க ஆள் கேமராவே.
அப்போ எங்கே வேணுமா வாங்க, எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஏஞ்சம்மாவை வந்து இந்த தலைமுடியை பார்த்தீங்களோ, இந்த நல்லா வந்து வளர்ந்துட்டு அப்போ கொண்டே வந்து நாங்கள் முடியை வந்து வெட்ட போகிறோம்.
பா.
என்னம்மா முடியை வந்து நாங்கள் கட் பண்ண போகிறோம்.
ஓ.
எந்த நர்சரி படிக்கிற இனி வார வருஷம் ஸ்கூலும் போகிறோம். அப்போ அதுக்காக வந்து முடியை வந்து நாங்கள் கட்டையாக கொஞ்சம் அரிச்சு வெட்ட போகிறோமே.
மற்றது அவாவுக்கு வந்து தலைமுடி வந்து கூடினா வந்து விருப்பம் இல்லை. அப்போ தனக்கு படியல் மாதிரி வெட்டி விட சொல்லி நிற்கிறா. ஆனால் படியல் மாதிரி வெட்டி விடலாம் நான்.
நர்சரியில் சில பிள்ளைகள் இப்படி சைட்டாக வச்சு பிரிச்சு இப்படி கிளிப் குத்தி இருக்கணும். அப்படி வெட்டி வெட்டு வந்தேன் எனக்கு.
ம். ஆ தம்பி கண்ணாடி போட்டுருவோம். அம்மா கடுங்கோக்காரனாக தான் இருக்கு.
அச்சோ ஆ போட்டுருங்க போட்டுருங்க.
இந்தா தம்பி கண்ணாடி போடுவோம்.
ம் நடந்து திரிஞ்ச ஒரு கண்ணாடியெல்லாம் போட்டு கொண்டு உண்டாக்கி ஸோ முடியாது.
பாப்போம் பாப்போம். வா
சிட்டிப்பா பாருங்கடா, சிட்டிப்பா பாருங்க.
வா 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 வா.
பாய் சொல்லுங்க காய், கேதலுங்க காய், தம்பி கேதலுங்க காய்.
என்ன வர ஊர் விடலே இப்போ. ரைட், இப்போ ஓகே, இப்போ ஓகே.
அப்படி
சோ
டாட்டா. அச்சா பிள்ளை இங்கே.
தெரியுதா? நான் கலாட்டா கூட அண்டனே.
ம்
தாங்க அப்பா போடுவோம், அப்பா போடுவோம். தான் அப்பாக்கு அப்பாக்கு விடுங்க விடுங்க.
அப்பா கொடுங்க. கமராவையே பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
என்ன அம்மா போடுங்க அம்மா.
ஆமாம் போடுறேன் தம்பி. அம்மா அம்மா வடிவேல் மேய்க்கிறேன்
பாப்பா அம்மா அம்மா பாப்பா. முந்தியக்கா போ நம்ம டீச்சர் என்று சொல்லி அந்த வராங்கிட்ட அதில் இருக்கிறா தெரியுமா எனக்கு?
தெரியும். அவ வைக்கிற அப்போ உளிச்சு போட்டாங்க நடிப்பு உளிச்சு போட்டான்.
அவ தான் இருக்கு. ம் சரி, அது கிடக்கட்டும்.
சரி, அப்போ வந்து நாங்கள் எங்களோட ஏஞ்ச குட்டியை வந்து முழுவாக பார்த்துட்டு இப்போ முடியை வந்து என்ன செய்ய போகிறோம் கதைக்கிறார் தெரியுமா? முடியை கொண்டே கட் பண்ண போகிறோம். வேணாம்ப்பா, பிள்ளைக்கு கட் பண்ணியாச்சு. நீ ஏஞ்சம்மாவுக்கு கொண்டே வெட்ட போகிறோம்.
ஓ முடிவெட்ட போகிறோம்.
இன்னொன்று ஓ முடி வெட்ட போகிறோம் மக்காவுக்கு. இவருக்கு முடி வெட்டே காலே இல்லைன்னா அதான்.
ஓ சரி, அப்போ நாங்கள் முடிவெட்டுற கடைக்கு போவோம். என்ன போயிட்டு அடுத்த கட்டமாக என்ன நடக்குன்றதை நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துண்டு வாங்க.
ஓ பாப்பா நான் என்ன சாப்பிட்றேன்னா
ப்ளம்.
மிளம்
ஆ எனக்கு பிடிக்காது,
ரத்தம் ஊறுமா மிளம் சாப்பிட வேணாம்.
தம்பியை கொடுங்க.
சரி வாங்க போய் போ.
சரி வாங்க போவோம்.
ம்
தலைகீழ் வைத்திருந்த இவர் தலையை இரு கையால் இழுத்து பிடித்து பசுமாடு புல்லை
என்ன
எஞ்சமான வெக்கத்துக்கு ஒரு அளவு இல்லையா?
துப்புவது போல் கருக்கு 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 என கடித்து துப்பி இருக்கிறார் இவரான. இப்படி ஒரு கன்றாவியான மந்தையை எங்காவது பார்த்ததுண்டா இவரான? அம்மிக்கல்லை குத்த தெரியாதவன் குத்தியது போல இருக்கிறது இந்த கட்சிக்காரன் கபாலம்.
எஞ்சமான மண்டைக்கு ஏற்ற மாதிரி தான் போகுது.
ஆகையா இந்த குரங்கு குணமுள்ள குற்றவாளிக்கு இபிகோ 300 சாரி இவரான, தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றுமில்லை.
சிரி
அதில் எந்த சட்டம் சிறந்த சட்டமோ அதை தாங்களே தேர்ந்தெடுத்து இந்த குற்றவாளிக்கு தக்க தண்டனை வழங்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் இவரான.
ஏஞ்ச
பார்த்தீங்களா? என்ன ரொம்ப ஜாமா இருக்கு. இந்த இருக்கு உங்களுக்கு தெரியுது. நீங்க
ஏனென்றால்
குரங்கு குப்பா அவர் முடிய புடுங்கிறது இருக்கட்டும், அவர்கிட்ட இருந்து 1 லட்சம் வாங்கினது உண்மையா?
மன்னமாக தாண்டா வச்சிருக்கோம்.
ரெண்டா? டேய், 1 லட்சம் தான் என்ன சொன்ன, அது என்னடா ரெண்டுங்கிறான்? அதானே எனக்கு ஒன்றும் புரியல. பேசாம ஆமான்ற வேண்டியதான். ஆமா 2 லட்சம் தான் சார்.
எஸ்பி பிள்ளைகளுக்கு வரத்தான் செய்யும், ஒன்றும் செய்யல.
வெளியே வா, Your honour, குற்றவாளியே 1 லட்சம் இல்லை 2 லட்சம் வாங்கியிருக்கிறேன் என்று ஒப்புக்கொண்டு விட்டார். ஆகையால் தாமதிக்காமல் தண்டனையை உடனே வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். Your honour, தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன் இப்படி பாக்குறாரு?
காலி நல்லா வடிவா தெரியும்.
பணத்தை திருப்பி கொடுக்குறியா இல்ல சிறை தண்டனை அனுபவிக்கிறியா? பணத்தை கொடுத்துறீங்க. பணம் எங்க இருக்கு? இல்ல ஜெயிலுக்கு போறோம் சொல்லு. நான் சொல்லிடுறியா? அந்த 2 லட்சம் ரூபாய் பணத்தை அந்த வண்டு முருகன் தான் கொடுத்து வச்சிருக்காங்க.
ஏஞ்சி பார்க்குறாள் இல்லையே இங்கே.
எவ்வளவு ட்ரிப்ஸா என்னை உள்ள கொண்டாட்டீங்களே, வெளியே வாங்க வச்சுக்கிறேன். யோ வக்கீல் வண்டி முருகா, நீ என்ன உள்ள வந்து இவங்களோட உட்காந்துருக்க? அதை ஏயா கேட்கிற? உள்ள இருக்கிற வெளியே கொண்டு போறது, வெளியே இருக்கிற உள்ள தள்ளுறதாயா எங்க வேலை. அதுக்கு எவ்வளோ வார்த்தைகள் பேசுவோம். ஆனா ஒரே வார்த்தையில என்னைய உள்ள கொண்டாட்டாங்க அவங்க. அப்புறம் என்னாச்சு? அதுக்கப்புறம் என்ன, ஜட்ஜ் அப்செட் ஆகி, ஏண்டா நீங்க 3 பேரும் கூட்டுக்காரங்களா இருந்து சட்டத்தையா ஏமாத்துறீங்கன்னு 3 பேரும் ஒரே லாக்கப்ல 15 நாளைக்கு கிடக்குறாங்க ஜட்ஜ்மெண்ட் வச்சாரியா. இருந்தாலும் நான் வக்கீலாச்ச விடுவேனா? இப்ப வந்துருவாங்க அசந்து ஜாமீனோட அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன். இந்த வந்துட்டானுங்கல்ல, என் செல்ல வந்துட்டானுங்கல்ல. வாங்கடா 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 வாங்கடா.
வா. நான் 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 அஞ்சு வாங்க, அம்மாட்ட வாங்க, இஞ்சி வாங்க. அப்படியே இஞ்சி என்னன்னு சொல்லுங்க, காய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய். என்ன கதைக்க போகிறீங்க போய் வீடியோவில்? என்ன பேர் உங்களுக்கு தம்பி? ஓகே, இப்போ வந்து நாங்கள் வீட்டையும் வந்தாச்சு. சரி, கை கைக்க விட மாட்டேன். நாங்கள் வந்து இப்போ வீட்டை தலைமுடியை வெட்டிட்டு வந்து வீட்டை வந்துட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இடையில வந்து சலூனில் தலைமுடி வெட்டி கொண்டு கேட்க வசந்த வந்து காணையில் எங்கேடா போனாலா காணையில் காணையிலேன்னு உங்கள் அப்பா கொடுக்குறாரு பாருங்க வீடியோ கேட்க. ஸோ எங்கே போனாலா காணையிலேண்டி போட்டு நானும் மேஞ்சம்மா வந்து கடைக்கு நீ இந்த சலூன் கடைக்கு நிற்கிறோம் காணையில். அப்போ நானும் வந்து என்ன செய்கிறது, போனே மேலே விட்டுட்டு போயிட்டேன். என்னடா இது கடவுளை, எங்களை சலூனில் விட்டுட்டு வசந்த் எங்கே போட்டுது கொண்டு பார்த்தா ஒரு அகண்டில் கொஞ்ச நேரத்தால் வருது. என்ன வசந்தேன்னு இவ்வளோ நேரம் நீங்கன்னு கேட்க, அது என்னதுக்கண்டு வசந்த் சொன்னதண்ட பார்த்தீங்களண்டா தம்பி.
இங்கே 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 ஆ ஆ ஆ ஆ ஆ. அங்கே சாணி பேமா வருது, சாணி பேமா, சேஞ்சி பேமா வருது.
ஓய் சாந்தி வந்து சாந்தி
ஓடு ஓடு ப்ளம்ஸ்.
எல்லாம் சரி.
அப்போ இப்போ பையன் தொண்டை எடுக்க போயிட்டு முழுசால வச்சிருக்கிறேன். அப்போ எங்கே வசந்த் போனீங்கன்னு பார்க்க எனக்கு ஒரு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிச்சு. என்ன சர்ப்ரைஸ்ன்னு பார்க்கணுமெண்டு எல்லாருக்கும் மாவலாக இருக்கிறதோ இதோ காட்டுறேன். அதுவும் எனக்கு பிடிச்சது. ஒன்றுக்கு வசந்த் 4 வாங்கி தந்துருக்கு. இங்கே எங்கிட்ட தான் தெரிய. வாங்க இங்கே வாங்க அம்மா. பிள்ளைக்கும் பிடிச்ச வாங்கினீங்களோ? உங்களுடைய எடுத்துக்கொண்டு வரீங்களா? உங்களுடைய எடுத்துக்கொண்டு வரீங்களா? பாருங்களா, இதான எங்களுடைய குழந்தைக்கு வந்து முடி வெட்டியாச்சு. நீ கொஞ்சம் ஒட்டியா பூ கொட்டுற அளவுக்கு வந்து நாங்கள் வெட்டி விட்டுனாங்களே. நம்ம பிள்ளை நீ எடுத்துக்கொண்டு வாங்க. இப்போ வாங்கி வந்தது போங்க. சரி பார்ப்போம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டொட்டடேங்க் என்ன இது? ஹார்ட். வசந்தண்ட ஹார்ட்டே எனக்கு தந்து விட்டது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மரம். இது வந்து கிளையல் எழுப்பி எழுப்பி நல்லா வளரும். இந்த இதழ் வந்து இந்த இது வந்து நல்லா பிட்டுசா வந்து நல்ல ஒரு கலரில் வரும். அப்போ இது 2, இதில் ஒன்று வாங்கணும் வந்தது. மற்றது பார்த்தீங்கன்னா ஸோ இதுலேயும் அப்படி தானே சார்? இதாக இருக்குது. இதுவும் வாங்கினது 2. இது வந்து ஒன்று 100 ரூபா. அட நல்ல வடிவான பூங்கொண்டு பாசம் நீங்கள் வாங்கிவங்க பார்த்து பார்த்து தெரியுமா? அப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு மரம்.
இந்த மாதிரி
ஏஞ்ச மாதிரியே பாருங்க. உண்மைக்குமே வந்து எல்லாத்தையும் விட இதுதான் விலை. என்ன விலை வசந்த் இது?
இது 350 ரூபாய்னா
350 ரூபா. இதே இதில் இந்த மரத்தில் அந்த 350 ரூபா இருக்குண்டு எனக்குன்னா விளங்காமல் கிடக்குது. இதுக்கு புத்தக எங்கே எத்தக்க புத்தக புத்த எத்தக்க புத்தக்க இப்படிலாம் முருங்கி எறிஞ்சு விடுவான். இப்போ இந்த மரம் உண்மையாக பாருங்க. இந்த லவானா 350 ரூபா. இந்த கண்டெல்லாம் 100 ரூபா. இது மட்டும் 350 ரூபா. இதை கொண்டு மேலே வச்சுட்டு விடாதங்க. விட மாட்டான் தம்பி குட்டி, தம்பி குட்டி விட மாட்டான். ரொம்ப வருதாம்மா. இந்த பார்த்தீங்களா? அடுத்ததாக வந்து வசந்த் வாங்கின மரத்தை பாருங்கோ. இந்தா இது வசந்த நம்மையாவே வளர்ந்துடா கொள்ளுங்க.
செலெக்ஷனை பார்த்தீங்களா? இதே இல்லை வளரக்கூடிய மரங்கள்லாம் கொண்டு வரலாம்.
வடிவாக இருக்குது இந்த இலை. இது நல்லா வளரும், நல்லா கிளறும். மற்றது வசந்த் பச்சையில் மரம். தம்பி தம்பி ஒன்று முடுங்க கூட அட்டி ஐயோ ஐயோ என்ன பூங்கண்டு தெரியாதான்.
பிடிக்கல நாங்கள் முறிச்சே விட்டான். அடிங்க அடிங்க கையில் அடிங்க.
தம்பி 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 அடோ
தூக்குங்க
இந்த கண்டெல்லாம் சரி போப்பா முன்னாட முடிச்சிட்டு போ. அப்படி
மஞ்சள் முடிஞ்சது போடுவேன்.
தண்டை ரெண்டு அலுவல் முடிச்சு மயக்கி விழுத்தி போட்டு போட்டான். என்னடா நீங்கள் இப்படி இப்படி ஆட்டுனீங்களா? இந்த கண்ணு இப்படி இப்படி எல்லாம் ஆட முடிஞ்ச போதம்மா. இந்த இது வந்து அந்த டைனிங் டேபிளில் கூடுதலாக வைக்கிற வேணும். மற்ற வீடுகளுக்கு இது வைக்கிறதா நல்ல மனுஷன் வேணும். இது பெருசாக தண்ணி விட வேணாம் வேணும். கொண்டு வைக்கிற செல்ல மேலே தம்பி கண்டாண்ட விட மாட்டோம், கொண்டு வைங்க செல்லம். இது எஞ்சம்மாவுக்கு வசந்த் வாங்கி கொடுத்தா கண்டு. சரி பார்த்தீங்கன்னா இதைத்தான் நாங்கள் இன்றைக்கு டவுனுக்கு போய் வாங்கி கொண்டு வந்து அப்படி செல்ல முடியும் பட்டிட்டு வந்து நாங்களே அப்படி. அப்போ இதோட வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோ சந்திக்கிறோம். பாய்.